மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி அட்டகாசமான சனிப்பெயர்ச்சி. 3ஆம் இடத்துல அங்கே அவர் நல்ல விதத்தில் இருக்கிறார். இப்போ 5ல் இருக்கிற குரு 6ஆம் இடத்திற்கு மாறப்போகிறார். குருவின் பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமற்ற பெயர்ச்சி தான். அதுவும் 6ஆம் இடத்துல இருக்கிற குரு கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தந்தே தீருவார், எதிர்ப்புகளை தருவார். இவ்வளவு நாள் அடங்கி கிடந்த எதிர்ப்புகள் கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா என்னடா இவன் ஒரு மாதிரி புதுசாக டெவலப் ஆகிறானே அப்படின்ட்டு போட்டி பொறாமைகள் மகர ராசிக்காரர்கள் மேலே வரவே போகுது. ஆனால் ஒன்று, உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் ஏழரை சனி முடிந்த நிலையில 3ஆம் இடத்துல வலுவாக இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. இவர் அந்த 3ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறது எத்தனை நாளைக்கு? மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகுதான். அதுக்கு பிறகுதான் முற்றிலுமாக கிட்டத்தட்ட, அதுக்கப்புறம் கூட டிகிரி அமைப்புல ராகுவோட இருப்பார் என்றாலும் கூட ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் அப்போது விட்டு விடுகின்றன. அதாவது மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியில் இருக்கக்கூடிய 3ஆம் இடத்திலிருந்து ராகுவை கிரகண ரீதியாக பீடித்திருக்கக்கூடிய இந்த ராகு, சனியை பீடித்திருக்கக்கூடிய ராகு அப்படியே 2ஆம் இடத்திற்கு கும்பத்திற்கு வந்து விடுகிறார். அதற்கு பிறகு ரெண்டு பேருமே விலகி போயிடுவாங்க. ராகு இப்படி வந்துடுவாரு, சனி அப்படி போயிடுவார். அப்ப ராசிநாதன் அந்த கிட்டத்தட்ட ஒரு லெவல்ல பிடியிலிருந்து விலகக்கூடிய அமைப்பு மே மாதம் 18ஆம் தேதின்னு சொல்லலாம். ஆனாலும் 2ல வர்றாரு, காசு பணத்தை ஏதாவது கை வச்சிருவாரான்னு பார்த்தா நல்ல வேலையா குரு வேற அங்கே அவரை பார்க்கிறார். காசு பணத்துல கை வைக்க மாட்டார். தமிழ் புத்தாண்டுல என்ன நடக்கும்? ஏதேனும் ஒரு நிலையில எதிர்ப்புகள் வரும், சுப கடன்கள் வரும், எதிரிகள் அதிகமாவாங்க. ஏற்கனவே உண்மையான உழைப்பை நம்பக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இதை பத்தி கவலையே தேவையில்லை. உங்களுடைய உழைப்பின் மூலமாகவே எதிரிகளை தோற்கடிக்க முடியும். கடந்த 7 வருஷமாவே இதுல தானே பாதிக்கப்பட்டீங்க. எங்க அடிச்சா எங்க விழுவார் அடுத்தவர்ன்றதை இப்ப மகர ராசிக்காரங்க சரியா கத்து வச்சிருக்கிறீங்க. அதனால பெரிய சோதனைகள் கண்டிப்பாக வராது. கோச்சார பலன்கள்ல வருடாந்திர கிரகங்கள்ல சனியின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கும், நல்ல கெட்ட தாக்கம். இப்போது உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஆகவே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படிங்க? 7 வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன், இதுக்கப்புறம் இந்த வருஷம் நல்லா இல்லைன்னா அப்புறம் என்னதான் ஆகிறது, போய் தொலைய வேண்டியதான் என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். ஆனால் சர்வ நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. வயதிற்கு ஏற்றாற் போல, அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றாற் போல தொழில் மாற்றங்கள், வேலை முன்னேற்றங்கள், கையில காசு தங்கக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகளால சந்தோஷம், குடும்பத்துல ஒரு அமைதி, ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவிற்கு நல்லவைகளை அங்கே 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக தருவார். ஆகவே ஏழரை சனி முடிந்துவிட்ட காரணத்தினால, 2ஆம் இடத்துல ராகு வந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால, 12ஆம் இடம் சுபத்துவமாக செலவு செய்ய தகுதி பெற்ற ஒரு அமைப்புல குருமாற்றம் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் மகர ராசிக்காரர்களுக்கு வராதுங்க. வருமானம் நல்லா இருக்கும், ஆனா செலவுகள் வரும், அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. கடன் வாங்க தேவையில்லாமல் ஓரளவிற்கு செலவுகள் செய்யக்கூடிய தகுதியான நல்ல புத்தாண்டாகவே அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு.